பண்ணாதான் அதுவும் ஒரு அளவுக்கு தான் நடக்கிறது மாதிரியே வருமா.
ஆ
ஃபுல்லாக காலை நீட்டியோ மடக்கவோ முடியாதாம்.
பார்த்தீங்களா?
ஆ
அதாவது சும்மா கேள்விப்பட்டிருப்போம் நம்ம, பெத்த பிள்ளைக்காக தந்தை வந்து என்னன்னாலும் செய்வார்னு.
ஆ ஆ.
இதுதான் உதாரணம். இவர் தான் அம்மா போட்டிருக்கு. பொண்ணுக்கு வந்து கால் நடக்க முடியாது, பதிமூணு வயசு ஆகுது. அந்த முடியாதோட வந்திருக்காரு, மனைவி கூட்டு வந்திருக்காரு. இங்க வந்த இடத்துல பணம் பத்தல. பணம் பத்தலைங்கவும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பொண்ணை கூட்டிட்டு கடை கடையா போய் பொண்ணுக்காக தர்மம் எடுக்கிறாரு. இதான் தான் அப்பாவோட மனசு. இந்த மாதிரி அப்பாங்க யாருக்கும் கிடைச்சிட மாட்டாங்க சர்வசாதாரணமா. இந்த மாதிரி அப்பாவெல்லாம் நம்ம இழந்துடக்கூடாது. அப்ப எவ்வளவு மனசுல ஒரு வேதனை இருந்திருக்கும். ஆஹ் அத மாதிரி இந்த மாதிரி மனிதர்களை பார்த்தா நம்ம கூப்பிட்டு கண்டிப்பா நம்மளால முடிஞ்ச உதவி செய்யணும்.
சாந்தி.
ஆஹ் பாப்பாக்கு என்ன ஆச்சு?
என் பாப்பாவுக்கு அப்போலேருந்தே கொஞ்சம் கால் சரியில்லை, நல்லா நடந்தா.
ஆ
இப்போ நடுவில் தான் அந்த இஸ்திரிச்சே கால்.
ம்
நாங்களும் பேபி ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே பார்த்துக்குறோம்.
ம்
கொஞ்சம் நல்லா இருந்தால் இப்போ வந்து நடுவில் இஸ்திரதால தான் தூக்கினே சமைஞ்ச எங்களால் தூக்க முடியல. இப்போ கடை கடையாக கை ஏந்துற நிலைமைக்கு வந்துட்டோம் நாங்கள். வேறு வழி தெரியல எங்களுக்கு. எனக்கு என் பொண்ணு தானே முக்கியம் எங்களுக்கு. அதால தானே நாங்கள் கடை கடையாக ஏந்துற நிலைமை.
இந்த தாயோட மனசு எப்படி, தந்தை கையேந்துறாரு பொண்ணுக்காக. இந்த மாதிரி கடவுள் இவ்வளவு பெரிய சோதனை எல்லாம் கொடுத்தாலும் உங்களை காப்பா அவங்க வந்து பொண்ணை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க பாரு. அவர் தனக்கு உடம்பு முடியலன்னா கூட நான் இன்னைக்கு கையேந்தினாலும் என் பொண்ணை காப்பாத்துவேன்னு அவரு ஒரு போராடுறாரு. அக்கா அவங்க மனம் எவ்வளவு மனசு கஷ்டமா இருந்தாலும் என் பொண்ணு படிச்சா போதும், எனக்கு பணம் கூட வேணாங்கிறாங்க. இந்த மாதிரி மனிதர்களை பார்க்கறது ரொம்ப க- கஷ்டம். உங்களெல்லாம் பார்த்தா நம்ம தான் நம்ம அவங்களுக்கு encourage பண்ணி அவங்களை மோட்டிவேட் பண்ணணும். அக்கா நான் ஒரு உறுதியை உங்களுக்கு தரேன், கவலைப்படாதீங்க.
ஆ சரிண்ணா.
பாப்பாக்கு என்னவோ எல்லாமே நான் பொறுப்பேற்றுக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். செலவுக்கு எல்லாமே நீங்க கையேந்த வேணாம். இங்க இருந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து பார்த்துட்டு போற வரைக்கும் எல்லா செலவுக்கும் நீங்க கையேந்தி இது பண்ணணும், அதுக்குள்ள பணம் நான் தரேன். சரியா? நீங்க அழாதீங்க, நான் அதுக்கு முழு பொறுப்பு நான் எடுத்துக்கிறேன்.
ஆ சரிங்க.
சரியாக்கா? என்ன கையேந்தி நீங்க யார்ட்டையும் இனிமே கையேந்த வேணாம். இதுல பணம் இருக்கு, சரியா? உங்க பொண்ணுக்கு தான் அந்த பணம், உங்களுக்கு தான், சரியா?
சரி சரி
நீங்க இங்க இருந்து பார்த்துட்டு போற வரைக்கும் எல்லா செலவுக்கும் இதுல பணம் இருக்கு. நீங்க இதை முடிச்சுட்டு இப்ப நேரா நீங்க ஊருக்கு போயிட்டு நீங்க ஊருக்கு போய் என்னங்கிற காப்பீட்டு திட்டம் அந்த அட்டையை மட்டும் ரெடி பண்ணிட்டு நீங்க கொண்டு வாங்க.
சரி.
நீங்க எனக்கு அங்க இருந்து ஒரு ஃபோன் மட்டும் பண்ணுங்க. இங்க
நன்றிண்ணே, மறக்கவே மாட்டேண்ணா நாங்கள் இவ்வளோ உதவி செய்யறதுக்கு.
அக்கா இங்க பாருங்க, அக்கா இங்க பாருங்க. அழக்கூடாது, பாக்கெட்ல வச்சுக்கோ, பணத்தை வச்சுக்கோ, அழக்கூடாது.
அகிலா.
இங்கே எத்தனை படிக்கிறீங்க?
ஏழாவது.
ஏழாவது படிக்கிறீங்க. காலும் சரி பண்ணிடலாம், சரியா? அம்மா அப்பா பாவம் கஷ்டம், அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அழக்கூடாது, அழாம சொல்லணும். அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ம் கஷ்டப்படுறாங்களா? யார் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே. அதனால நீ ஆஹ் கொஞ்சம் சீக்கிரமா நடக்க வைக்க வேண்டியது அண்ணன் பொறுப்பு. தைரியமா இப்போ ஊருக்கு போயிட்டு அந்த காப்பீடு திட்டம் மட்டும் ரெடி பண்ணி கொண்டு வாங்க. நான் எல்லா ஏற்பாடு பண்ணி வச்சிடறேன். வந்த உடனே உனக்கு ஆப்ரேஷன் நல்லா பண்ணிடலாம், சரியா? ஓகேவா? என்னக்கா பிடிக்கும் அவளுக்கு? அக்கா.